இஸ்ரேல் ஆயுத கப்பல் முற்றுகை, பாலஸ்தீன் கொடியுடன் சென்ற Boatகளால் பரபரப்பு. ஆஸ்திரேலியாவின் சிட்னி துறைமுகத்திற்கு வந்த இஸ்ரேல் ஆயுத கப்பலை Boatகள் மூலம் முற்றுகையிட்டு மனித உரிமை போராளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இஸ்ரேலின் ஜிம் நிறுவனம் உலகம் முழுவதிலும் இருந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றிச் செல்லும் கப்பல்களை நிர்வகித்து வருகிறது. இந்த கப்பல் ஆஸ்திரேலிய துறைமுகத்துக்கு வந்தபோது அதனை கடலிலேயே Boatகள் மூலம் தடுத்து நிறுத்தி போராட்டம் நடத்தப்பட்டது. கப்பலில் ஏற்றுவதற்காக சரக்குகளுடன் வந்த ட்ரக்குகள் முன்பு படுத்தும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இந்த போராட்டத்தை பிளாக் தி போட் என்ற சர்வதேச அமைப்பைச் சேர்ந்தவர்கள் நடத்தினர். எந்தெந்த நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனை செய்கின்றன என்பதை கண்டறிந்து அந்த நாடுகளின் துறைமுகங்கள், விமான நிலையங்களில் போராட்டம் நடத்துவது, சட்ட ரீதியாக வழக்குகள் தொடர்வது போன்ற நடவடிக்கைகளில் இந்த அமைப்பு ஈடுபட்டு வருகின்றது. ஆஸ்திரேலிய நீதிமன்றங்களிலும் தற்போது இஸ்ரேலுக்கு ஆயுதம் ஏற்றுமதி செய்வதை தடை செய்ய கோரி வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவின் கிரீன் கட்சி, பிளாக் தி போட் உள்ளிட்ட பல அமைப்புகள் ஆஸ்திரேலியாவின் ரகசிய ஆயுத விற்பனை தொடர்பாக வெளியிட்ட தகவல்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. அவற்றை பார்க்கலாம். உலக நாடுகளுக்கு கணக்கில்லாமல் ஆயுத விற்பனை செய்து வருகிறது ஆஸ்திரேலியா. யாருக்கு விற்பனை செய்கிறார்கள், என்னென்ன ஆயுதங்களை விற்பனை செய்கின்றார்கள், இதன் மூலம் எவ்வளவு லாபம் கிடைக்கிறது, அந்த லாபம் யாருக்கு செல்கின்றது போன்ற அனைத்து தகவல்களையும் ஆஸ்திரேலிய அரசு ரகசியமாக வைத்து வருகிறது. இது குறித்து கிரீன் கட்சி உறுப்பினர் ஷோ பிரிட்ஜ் எழுப்பிய கேள்விக்கு ஒருமுறை ஆஸ்திரேலிய செனட் பதிலளித்தது. அது என்னவென்றால், கடந்த 7 ஆண்டுகளில் மட்டும் இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனை செய்ய 350 லைசன்ஸ்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், இந்த ஆண்டு மட்டும் 52 லைசன்ஸ்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. ரகசிய ஆயுத விற்பனை முறையால் வரும் கொள்ளை லாபத்தை கருத்தில் கொண்டு அந்நாட்டின் இரு பெரும் அரசியல் கட்சிகளும் இதற்கு ஆதரவு அளித்து வருவது குறிப்பிடத்தக்கது.